தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தற்பொழுது மதுரை தூத்துக்குடி இந்த தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பாரபத்தி என்ற இடத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்காக ஐநூற்றி ஆறு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் தற்பொழுது இங்கு நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதில் மாநாட்டு மேடை மட்டுமே பார்த்தோமேனால் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கிறது. தொண்டர்கள் அமர்வதற்கு இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த தேசிய நெடுஞ்சாலையில் பார்த்தோமேனால் விஜய் அவர்களை வரவேற்பதற்காக தற்பொழுது இரண்டு புறமும் பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் கொடிகள் நடப்பட்டு பேனர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் ஒன் பார்க்கிங்கில் வந்து பார்க் செய்யப்படுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று விழுப்புரம், திருச்சி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் ஒன் ஏ பகுதிகளில் பார்க்கிங் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் பார்க்கிங் செய்வதற்கு தற்பொழுது பார்க்கிங் இரண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோன்று நான்கு முதல் ஐந்து பார்க்கிங் வசதிகள் தற்பொழுது செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அவசர கால உதவிகளுக்காக பார்த்தோமென்றால் டிரான்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டிரான்கள் மூலம் மருத்துவ பொருட்கள், தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்டவை விநியோகம் செய்யப்பட இருக்கிறது. கடந்த முறை போன்று இல்லாமல் பார்த்தோமென்றால் தண்ணீர் வசதி வந்து பார்த்தோமென்றால் வந்து பலத்த முறையில் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் இருக்கக்கூடிய இருக்கைக்கு அருகிலேயே குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டு அவர்கள் அந்த பகுதியிலேயே பார்த்தோமென்றால் குடிநீரை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டு மேடையிலிருந்து பார்த்தோமென்றால் கடந்த முறை போலவே விஜய் அவர்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவில் நடந்து வந்து தொண்டர்களை சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக ரேம்ப் அமைக்கப்பட்டு அவர் தொண்டர்களை நோக்கி நடந்து வந்து சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய உரை இந்த முறை வித்தியாசமாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திமுகவை கடுமையாக தாக்கி பேசுவார் எனவும் திமுக அரசிற்கு எதிராக பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக அவருக்கு இந்த உரை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு மணி நேரம் அவர் பேசக்கூடிய வகையில் உரையானது தற்பொழுது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவசர காலத்தில் ஆம்புலன்ஸ் செல்வதற்கு தனிப்பாதை, விஐபிகள் அமர்வதற்கு இருநூறு இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த பகுதிகளில் ஆம்புலன்ஸ் செல்வதற்கு என்று இந்த முறை தனி பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டு நடைபெறக்கூடிய பகுதிக்கு அருகிலேயே தேசிய நெடுஞ்சாலை இருப்பதனால் நாளைய தினம் போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து முழுவதுமாக துண்டிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தொண்டர்களும் அவர்களுடைய வாகனங்களை வெளியிலேயே நிறுத்திவிட்டு நடந்து வந்துதான் இந்த பகுதியில் அமரக்கூடிய வகையில் வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிய வருகிறது. அதற்காக இன்று இரவு முதலே போலீசார் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுப ஈடுபடுவதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் மாநாட்டில் விஜய் என்ன பேசப் போகிறார், அவருடைய உரை எப்படி இருக்கும் என்பதனை காண்பதற்காக தொண்டர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் விஜயுடன் சிவராமன், Zee Tamil News.